ஏலக்காய். ஏலக்காயை பல நூற்றாண்டுகளாக மக்கள் பயன்படுத்திட்டு தான் வராங்க. இது வாசனை பொருளாக மட்டுமல்லாமல் இதில் எண்ணற்ற மருத்துவ குணங்களும் அடங்கியிருக்கு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏலக்காயை நாம மென்று சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளமாக இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத நாம் அந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaen Mittai YouTube channel. ஏலக்காய் சித்த மருத்துவத்தில் மிகவும் முக்கியமாக பங்கு வகிக்குது. ஏலக்காயில் புரதம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, sodium, vitamin A, vitamin B, vitamin C போன்ற சத்துக்கள் நிறைய இருக்கு. பசியே இல்லை, சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்க தினமும் ஒரு ஏலக்காயை வாயில போட்டு மென்று சாப்பிட்டு வர உடலில் மெட்டபாலிசம் அதிகரிக்குது. ஜீரண உறுப்புகள் பலம் பெறுது. ஜீரண உறுப்புகளை துரிதப்படுத்தி ஜீரண நீரை சுரக்க செய்யுது. இதனால நன்றாக பசி எடுக்குது. வயிறு உப்புசம், வயிற்று வலி, வயிற்று பொறுமல் போன்ற பிரச்சனைகள் குணமாகுது. அது மட்டும் இல்லைங்க, அதிகமான மார்பு சளி காரணமாக மூச்சு விடுவதில் சிரமம், அதிக இருமல் போன்ற பிரச்சனையால அவதிப்படுறவங்க ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிட்டு வர நெஞ்சில் உள்ள சளி கரைந்து வெளியேறும் அப்படின்னு சொல்லப்படுது. நெஞ்சு சளியை உருவாக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸை எதிர்த்து போராடி அழிக்கக்கூடியது இந்த ஏலக்காய். ஜீரண உறுப்புகள்ல உள்ள கோளாறு காரணமாகத்தான் வாயில துர்நாற்றம் ஏற்படுது. ஏலக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வர வாய் துர்நாற்றம் நீங்கி வாய்க்கு நல்ல மணம் கொடுக்கும். உடல்ல அடிக்கடி நோய்கள் ஏற்படுவதற்கு காரணம் நம் உடலில் தேங்கியிருக்கும் நச்சு கழிவுகள் தான். தினமும் ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிட்டு வர்றதுனால உடலில் உள்ள கழிவுகள் நீங்கி உடல் புத்துணர்ச்சி பெறும். ஏலக்காய் சாப்பிட்றது வாய் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. வாய்ப்புண், பல் சொத்தை, பல் வலி, ஈறுகள்ல வீக்கம் போன்றவை இருக்கிறவங்க ஒரு ஏலக்காயை உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிட்டு வர அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிடும். நிறைய பேருக்கு டிராவல் பண்ணும்போது, இல்லைன்னா ஏதாவது வண்டியில போகும்போது, அல்லனா வெயில்ல போகும்போதோ நிறைய பேருக்கு வாந்தி, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி இருக்கவங்க வாயில ஒரு ஏலக்காயை போட்டு மென்னுட்டே போனா வாந்தி, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் அந்த பிரச்சனைகள் சரியாயிடும். ஆஸ்மா நோயாளிகளுக்கு மூச்சு விடுறதுல அதிகமான சிரமம் இருக்கும். இது போன்ற பிரச்சனையில அவதிப்படுறவங்க தினமும் ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிட்டு வர சுவாசம் சீராக்கும் மற்றும் சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளும் குணமாகும்.
செரிமானத்தை தூண்டுது, கண் பார்வை தெளிவை தந்து கண் ஒளியை பாதுகாக்க பயன்படுது. குரல் வளை, தோல் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்க ஏலக்காய் உதவி செய்யுது. ஏலக்காய் பொடியை துளசி சாற்றுடன் கலந்து உட்கொண்டால் வாந்தி நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏலக்காய், சீரகம், சோம்பு இவற்றை பொடி செய்து மூன்றையும் ஐந்து கிராம் வீதம் எடுத்து தேனில் குழைச்சி சாப்பிடும்போது பசியின்மை போகும், ஜீரணத்தை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, அடிக்கடி விக்கல் வரும் சில பேருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு கப் தண்ணீரில் இரண்டு ஏலக்காய் தட்டி போட்டு புதினா இலைகள் நான்கு அல்லது ஐந்து சேர்த்து கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிச்சிட்டு வரும் பொழுது விக்கல் நிற்கும். ஏலக்காய் லவங்கப்பட்டை சேர்த்து கொதிக்க வைத்து அந்த தண்ணீரில் வாய் கொப்பளிக்கும் போது தொண்டை வலி இருந்தால் அது சரியாயிடும். அது மட்டும் இல்லைங்க, ஏலக்காய் தூளை அடி தொண்டை அலர்ஜி, தொண்டை கட்டு, உள்வாங்கி வலி, குளிர் காய்ச்சலால் ஏற்படும் நாவறட்சி, தொண்டைக்கட்டை குணமாக்க நாம் பயன்படுத்தலாம். ஏலக்காய் நான்கு, கிராம்பு நான்கு, வெற்றிலை காப்பு நான்கு எடுத்து பால் விட்டு அரைத்து சூடாக்கி நெற்றியில் பற்று போட தலைவலி, சளி குணமாகும். ஏலக்காய் பொடியாக்கி தேன் கலந்து சாப்பிட நரம்புகள் பலம் பெறும். ஏலக்காய் நான்கு, ஒரு துண்டு சுக்கு ஆகியவற்றை அரைத்து நீர் விட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அருந்த வறட்டு இருமல், தொண்டை வலி குணமாகுது. ஏலக்காய் தேநீர் புத்துணர்ச்சியை கொடுப்பதோடு தலைவலி, சுவையின்மையை போக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காயில் எத்தனை நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த பதிவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல் நினச்சா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.